ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு குழந்தையின் ஜாதகத்தை தந்தையை பற்றி அறிதல். ஒரு குழந்தையின் ஜாதகத்துல அந்த ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, அதோடைய ஆரோக்கியம், அந்த குழந்தை எப்படிப்பட்டது, கல்வி எப்படி படிக்கும், தொழில் என்ன செய்யும், வேலைக்கு போகுமாங்கிற அமைப்பு மட்டுமல்லாது அவங்களுடைய உயிர் காரகங்களான தந்தையாரை பற்றி அறியலாம், தாயை பற்றி அறியலாம், தாய் மாமனை பற்றி அறியலாம், சகோதரத்தை அறியலாம், மூத்த சகோதரம் இளைய சகோதரம் பிரித்து அறியலாம். இப்படி விஷயங்கள்லாம் நிறைய வீடியோக்கள் போட்டு வர்றேன். இந்த ஜாதகத்துல இந்த குழந்தையுடைய ஆண் குழந்தையுடைய ஜாதகத்துல இவர் வந்து கிராம நிர்வாக அலுவலராக இருக்காருங்க. இதை எப்படி சொன்னேன் அப்படிங்கிறத இதை நான் வீடியோவில் தெளிவாக விளக்கியிருக்கேன். அதுக்கு முன்னாடி எனது Astro sai selvam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு தன்னால் உங்கள் பார்வைக்கு வரும். 1000த்துக்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. கல்வி, உயர்கல்வி, வெளிநாடு செல்லுதல், திருமணம், திருமண தாமதம் ஏன், எப்போ நடக்கும், வேலையா தொழிலா, வெளிநாட்டு பயணங்கள், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களுமே வீடியோவாக போட்டிருக்கு, பாருங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு நீங்கள் பலன்களை கேட்டறியலாம். நன்றி. இப்போ இந்த ஜாதகத்தை விளக்குறேன். இது குழந்தை ஜாதகம். 21/11/2018 3:30 விடிகாலை அப்படின்னு சொல்லிடலாம். விடிகாலை பொழுதுக்கு அருகில 3:30 திருச்சியில பிறந்த பையங்க. அசுபதி 2ஆம் பாதம், ஜனன நட்சத்திரம். அதோட இருப்பு அசுபதி 2ஆம் பாதப்படி கேது தசை 4 வருஷம் 4 மாதம் 29 நாள். சந்திரனோட நிலை பார்க்கணும். தாயார், தன் மனசு, மற்ற ஒளி தொடர்புகள் இதுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு சுக்லபட்ச திரியோதசி பௌர்ணமிக்கு வெகு அருகில் இருக்காரு. இந்த மாதிரி அமைப்பு இருக்குங்க. இப்ப ஜாதகத்துடைய இப்ப தந்தை நிலையை பத்தி நம்ம பார்க்கறதுனால இந்த குழந்தைய ஜாதகத்தை பிறகு வேற விஷயங்கள் இருக்குது, நிறைய வீடியோக்கள் இருக்கு. இப்ப தந்தை நிலையை பார்க்கணும். மொத மொத தந்தை நிலையை பார்க்கும்போது 9ஆம் இடமுங்க. 9ஆம் இடம் வெளிச்சப்படணும். 9ஆம் அதிபதி நல்ல நிலையில இருக்காரு. சந்திர அதியோகம் இருக்குது. 9ஆம் அதிபதி ஸ்டெப் ஸ்டெப்பா பாருங்க. கிரக பாவக, பாவகம்னா ராசி, கிரக பாவக சுபத்துவ பாவத்துவம் தாங்க. பாரம்பரிய ஜோதிடம் தான் அடித்துக்கு அடிப்படைங்க. பாரம்பரியத்துல என்னங்க, சுபக்கிரகங்கள் பாவக்கிரகங்கள் பிரிச்சிருக்காங்க. இதுலயே தெரியுதா சுபக்கிரகங்கள் பேர் வருதே, வேற என்ன சுபம், நல்ல நிகழ்ச்சிகளை செய்யக்கூடியது, ஒரு உயர்தரமா வாழ வைக்கக்கூடியது சுபக்கிரகங்கள். பாவக்கிரகங்கள் எதிலும் தடை எங்கும் தடைங்கிற மாதிரி தடை கொடுக்கிறது பாவக்கிரகங்கள். அதுதான் சுபத்துவ பாவத்துவம். இந்த அமைப்புல தான் இது பார்த்த ஜாதகங்க. இந்த எந்த கிரகத்தையுமே நான் வந்து சார அமைப்பை பார்க்கவே இல்லைங்க. சந்திரன் வந்து கண்டிப்பா பார்த்தாகணும். ஏன்னா சந்திரனுடைய அந்த துணைக்கோள்ல அதோட நட்சத்திரம் இருக்கும்போது தானே நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய தசாபுத்திகளை கணக்கிட முடியும். அதான் ஜனனகால தசா இருப்புன்னு சொல்ற அமைப்புங்க. சந்திரனுக்கு பார்க்கணும். அந்த அமைப்புல பார்த்த ஜாதகம். இப்போ 9ஆம் இடத்தை பாருங்க, சுக்கிரன் அந்த 9ஆம் அதிபதி சந்திர அதியோகத்துல இருக்காருங்க சொல்லியாச்சு. இப்ப பாருங்க, சூரியன் அப்பாவுக்கு பார்க்கணும்ல, சூரியன் குருவை அஸ்தங்கம் பண்ணியிருக்காரு. இதுதான் சிறப்பு. குருவை அஸ்தங்கம் பண்ணா நல்லது, செவ்வாயை அஸ்தங்கம் பண்ணா நல்லது. மிதுன லக்னத்துக்கு செவ்வாயை அஸ்தங்கம் பண்ணக்கூடாது. பண்ணா அது ஒரு வார்த்தையில பதில் இல்லை. கண்டிப்பான முறையில தந்தையார் பலவீனமான அமைப்புக்கு மிதுன லக்னமாகி செவ்வாய் அஸ்தங்கம் பண்ணியிருந்தார். ஆனா அவங்களோட வாக்கியத்துல ரிஷபம் இருந்துச்சு. மிதுனத்துக்கு மாத்தின உடனே நான் உறுதியா பலன் தந்தைக்கு சரியில்லைன்னு கரெக்டானாங்க. இப்படிலாம் பல பலன் சொல்லி அசத்தலாம் சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படி மட்டும் பார்த்தால். இப்ப குரு அஸ்தங்கம் பண்ணி புதன ஒளி இங்க வந்து ஒளி கூடுதல் ஒளி அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஒளியாத்தான் சோதிடத்தை பார்க்கணும். அப்ப இது பூரா சேர்ந்து 7ஆம் பார்வை 9ஆம் இடத்தை புஷ்டியாக்குறாங்க நல்லபடியாக. அப்ப தந்தையார் நல்ல ஓரளவு ஒரு 30% சரியா வந்துட்டாரு. அடுத்து வந்து சூரியனையும் பார்க்கணும், 9ஆம் இடத்தையும் பார்க்கணும். நல்லா வந்துருச்சு. ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி இருக்காரு. இருந்தாலும் அந்த குரு வந்து சந்திர அதியோகம், சந்திர அதியோகம் சிறப்பு பாருங்க. லக்கணத்துக்கு சுக்கிரனுக்கு புதன் சூரியன் குரு சந்திர அதியோகம் பௌர்ணமியில பிறந்தது இல்லையா? இப்பவே நல்ல அமைப்பு வந்துருச்சு. எடுத்த உடனே தந்தையார் அரசு சம்பந்தத்துல ஒரு அதிகார பதவியில இருப்பாரு அப்படிங்கிறத உறுதியா சொல்லியாச்சு. சரி, இன்னொன்னு பார்க்கணும்ல, இந்த சிம்ம வீட்டோட நிலையா பார்க்கணும்ல. சிம்ம வீட்டு செவ்வாய் பார்க்கிறாரு, ஓகே, இவர் அரசு கிரகம் தான், அரசு கிரகம் தான். சிம்ம வீட்டை செவ்வாய் பார்த்தா அது ஒரு சுபத்துவம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறணும். சனி பார்ப்பது குறை, சனி கொஞ்சம் தான் குறைக்கிறார். அப்ப சனி இருக்கிற இந்த குரு வீடும் வெளிச்சமா தான் இருக்கு. அப்ப சனிக்கு பெரிய பாதிப்புலாம் இங்க இல்லை. சனியோட பார்வை செவ்வாய்க்கு இருக்கு. செவ்வாய் சனி பார்த்துக்கிட்டா தான் தவறு. இவ்வளவு நுட்பங்கள் இருக்கு பாருங்க. சனி மட்டும் செவ்வாயை பார்க்கிறார். சனியால் பார்க்கப்பட்ட செவ்வாய் அப்படியே சிம்ம வீட்டை பார்க்கிறார். செவ்வாயின் வாயிலாக சனி பார்க்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். சிம்ம வீட்டை பார்க்கிறார். அப்ப சிம்ம வீட்டுக்கு சிறு இருள் தன்மை வரும்பொழுது அதிகார பதவி பெரிய அளவுல இல்லைங்கும் போது, அப்ப அதிகார பதவி கம்மியானதானே, கிராம நிர்வாகம் தானே அடிப்படை. ஊராட்சி கிராம நிர்வாகம் தானே. ஊராட்சி கூட ஊராட்சியில உள்ள தலைவர் இந்த மாதிரி அமைப்பு கூட அது அரசுக்கு ஒரு அமைப்பு வராது, துணை அமைப்பாக தான் வரும். இந்த விஓங்கிறது கிராம நிர்வாகம் இல்லையா, அவங்க வந்து தாசில்தார் கீழே தானே. கிராம நிர்வாகத்துக்கு எந்த விஷயம்னாலும் சொல்றவர் அவர் தானே அரசுக்கு. அப்ப அவருடைய அமைப்பான்னு இதில் கேட்டேன், சரின்னாங்க. இதை நான் பார்த்ததுக்கு வந்து கிரக சுபத்துவ பாவத்துவம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இவரோட அப்பா ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா அவங்ககிட்ட வந்து சிம்ம சுபத்துவமா இருக்கும், சூரியன் நல்லா இருப்பார். சனி சனி அதாவது கடுமை இல்லாத சனி சூரியனையும் 9ஆம் வீட்டையே பார்ப்பார். ராசிக்கு 9 சரியா இருக்கும். அப்ப இந்த குழந்தையினால் அந்த தந்தையாருக்கு வேலை கிடைச்சிச்சுன்னு பழைய ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. பழைய காலத்துல உள்ள அமைப்புகள். ரெண்டு குழந்தை பிறந்திருந்தா இந்த முதல் குழந்தையினாலதான் அப்பா இந்த மாதிரி இருக்காரு சொல்லுவாங்க. அப்படின்லாம் இல்லவே இல்லை. தந்தை என்ன சத்தோட இருக்காரோ ஐந்தாம் பாவமும் குருவையும் பார்த்து குழந்தை பிறக்கும். குழந்தையோட ஒன்பதாம் பாவமும் சூரியன் நினைச்சு தந்தையை பத்தி அறியலாம். எல்லாம் கனெக்டிவிட்டி தான். அதனால தானே குடும்ப ஜாதகத்தை நான் பார்த்துக்கிறேன். எல்லாருமே ஒரு ஜாதகத்தை சொன்னா குடும்ப ஜாதகத்தை அப்படியே கொடுத்துறாங்கல்ல. வெளியூர் நண்பர்கள், உள்ளூர்ல இருக்கிற நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லாம் ஒரு ஜாதகம் பார்த்து அடுத்தடுத்து பார்க்கறது காரணம் என்ன? ஆதித்ய குருஜி ஐயாவுடைய அந்த கிரக சுபத்துவ பாவத்துவ பாரம்பரிய ஜோதிடம், அதன் மூலம் தான். பாரம்பரிய ஜோதிடம் தான் அடிப்படை. அதுல எந்த ஒரு அணு பிசகவும் செய்யாது. இன்னைக்கு அதை விமர்சிக்கிறாங்க. அதெல்லாம் அவர்களுடைய கருத்துக்கள்லாம் விடுபடாத விஷயம். கண்டிப்பான முறையில நீங்க சுபத்துவ பாவத்துவத்தை மட்டும் பார்த்து எடுத்து என்ன பலன்களை அற்புதமா பார்க்கலாம். அதனால இந்த ஜாதகத்துல குழந்தையின் ஜாதகத்தை தந்தையின் நிலையை நான் சொன்னேன். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பண்ண மறுபடியும் சொல்றேன், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கட்டண முறையில் மட்டும் கேளுங்கள். தெளிவாக கிரக விளக்கத்தோடு பரிசு சொல்லலாம். பொதுவான சந்தேகங்களுக்கு நேர போன் செய்யாம வாட்ஸ்அப்ல கொடுங்க. நேரம் இருக்கும்போது கண்டிப்பான முறையில் அதுக்கு பதிலே சொல்லுவேன். பதில் கண்டிப்பாக கொடுப்பேன். நேர பேசும் பொழுது வேலை பணி கடமை எடுக்க முடியாது. அதனால் அதையும் நான் அறிவுறுத்துகிறேன். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.